ஆஹ் நம்ம நண்பர் ஒருத்தர் போர் மோட்டர்ல கயிறு கட்டுறதை பத்தி கேட்டிருந்தாருங்க. கயிறு கட்டுறது உள்ள இறக்குறக்கு ஏத்துறக்கு ஈஸியா இருக்கிறதுக்கு வேண்டிதான். அந்த கயிறு போய் மோட்டர் கட்டாயி விழுந்துச்சுன்னா நாளைக்கு அதை தாங்கி பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம். ஏன்னா உழுகிற போர்ஸ்க்கு அவ்வளோ வெயிட்டும் கயிற்று மேலே நெக்குன்னு தாங்கும் போது கயிறு அந்த எடுத்தா உள்ள போக பாக்கு. அப்படியே இல்லைனாலும் அந்த வாப்ளிங் ஆகிட்டு கயிறு உள்ள போயிட்டு மேலே போர்ஸா வரும்போது அந்த தலை பைப் செவுத்துல குத்தி உள்ள முறிஞ்சு உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்களை கேட்டீங்கன்னா பெரும்பாலும் போர்வெல்ல கயிறு கட்டாம இருக்கிறது நல்லது. ஆழம் கம்மியான போர்வெலுக்கு ஓகே, ஆழம் அதிகமா இருக்க போர்வெலுக்கு கயிறு கட்டக்கூடாது. கயிறு கட்டுறது எப்படின்னு கேட்டிருந்தாருங்க. இந்த we six மோட்டருக்கு இதை பாருங்க, ஒரு நிமிஷம் மட்டும்னா இந்த மாதிரி ஒரு எஸ்எஸ் கலர்ல இந்த மாதிரி போட்டு இதுல ஆக்கு போட்டு போட்டு கட்டினீங்கன்னாவே ஓகே. அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கயிறு கட்டுறது எப்படி எப்படின்னு நிறைய கேட்டே இருந்தாரு. ஆஹ் கொஞ்சம் ஆழம் கம்மியான போர்வெலுக்கு மட்டும் இந்த மாதிரி கயிறு கட்டி விடுங்க. ரொம்ப ஆழமா இருக்கிற போர்வெலுக்கு கயிறு கட்டி விட்டீங்கன்னா நாளைக்கு அது உள்ள அந்த உளுந்தாலும் எடுக்கிற சிரமம். அப்புறம் உள்ள உழுகிற போசுக்கு கயிற்றையும் மத்துட்டு போகும். ரொம்ப வெயிட்டெல்லாம் கயிறு தாங்காது. இறக்கும் போது நம்ம ஒரு நேக்கா இறக்கிட்டு போறோம், தண்ணி ஓடிட்டு இருக்கும்போது.